காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் சோளம் அடிக்கிற பெட்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த பெட்டியுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் யோதா அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்த மக்காச்சோளம் அடிக்கக்கூடிய பெட்டி தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு இந்த பெட்டி வந்து மக்காச்சோளம் அடிக்கிற பயன்பாட்டுக்கு மட்டும்தான் வந்து பயன்படுன்னு வந்து சொல்லியிருக்காங்க ஸ்பெஷலாக மக்காச்சோளம் தான் அடிக்கிறதுக்கு போட்ட பெட்டிங்க இந்த பெட்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டிங்க ஒரே ஓன ஓனர்கிட்ட தாங்க இருக்குது ரொம்பவே குறைவான பயன்பாடுக்கு பயன்படுத்தின பெட்டி தாங்க யோதா அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்த பெட்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள பெட்டி தாங்க இந்த பெட்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க இந்த மக்காச்சோளம் அடிக்கக்கூடிய பெட்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டத்தில் ஆத்தூரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க மக்காச்சோளம் அடிக்கக்கூடிய பெட்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயும் காலை டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளே